மனுஷனுக்கு என்ன ஆயிரும்? பாவ நிலை நிரந்தரமாயிரும். அதனால தான் அவர் அவங்கள தோட்டத்துலேருந்து வெளியாக்கினார், துரத்தடிக்கல. அப்புறம் இன்னொரு பயங்கரமான கொடூரமான ஒரு காட்சி இருந்தமா, ஆண்டவர் வந்து பயங்கரமானவர்னு அந்த ஜீவ விருட்சத்தின் கனிக்கிட்ட வந்து ரெண்டு தூதர்களை நிப்பாட்டி அக்னிமயமான பட்டயம் வேறு அவங்க கையில், நெருங்கினா போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி காமிச்சிச்சுன்னா, பழைய ஏற்பாடு கடவுள் பிதாவானவர் ரொம்ப பயங்கரமானவர். அவர் அட்ஜஸ்ட்லாம் பண்ணி போக மாட்டார். ஆனால் அப்படி இல்லை. அதோடைய உண்மையான சம்பவம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல, இருந்தாலும் மீண்டும் சொல்கிறேன். அவர்கள் தேவனுடைய அந்த தோட்டத்திலேருந்து ஏன் தேவன் அவர்களை வெளியாக்கினார்? முத காரணம், அவங்க அந்த ஜீவ விருட்சத்தின் கனிக்கிட்ட போகாதபடிக்கு, எப்படியோ மீறி போயிடக்கூடாது. ஏன்னா அவங்க மீறி போனாங்கன்னா, ஏன் அங்கே தேவ தூதர்களை வச்சாருன்னா, இவங்க பாவ நிலையில் இருக்காங்க, பாவ நிலையில் இருக்காங்க. பாவ நிலையில் இருக்க இவங்க போய் ஜீவ விருட்சத்தின் கனியை சாப்பிட்டாங்களா, அந்த பாவ நிலை நிரந்தரமாயிரும். மனுஷனுக்கு என்ன ஆயிரும்? பாவ நிலை நிரந்தரமாயிரும். அதனால தான் அவர் அவங்கள தோட்டத்துலேருந்து வெளியாக்கினார், துரத்தடிக்கலை. நம்மளும் நமக்கு போதிச்சதெல்லாம் வந்து விரட்டடிச்சிட்டாரு. அவங்க இனிமே அங்கே அவருடைய பிள்ளையாக இருக்க தகுதியே இல்லைன்னு சொல்லி விரட்டடிச்சார். அப்படி இல்லை. அவர்.